Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம பார்க்க வந்திருக்கிறது யாரை, சந்திக்க வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நெய்வேலியின் பிரபல அறிவியல் ஆசிரியை சாந்தி ஜெயராமன் அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம்
வணக்கம் மேடம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
மேடம். உங்க கூட இன்னைக்கு ஸ்பெயின் நாட்டு பயண அனுபவத்தை தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம். இவங்க இப்போதான் ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டு ஏறத்தாழ இரண்டு மாதங்களுக்கு மேல் சந்திச்சு அங்க தங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப நம்ம ஸ்பெயின் நாட்டு பயண அனுபவங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம அவங்கள சந்திக்க வந்திருக்கிறோம். உங்களுடைய பயண அனுபவங்களை எங்க நேயர்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்களா?
கட்டாயம், நிச்சயமா. அதுக்காக தான் நான் வந்திருக்கிறது இங்கே.
ஸ்பெயின் நாட்டுக்கு எதுக்காக போனீங்க? முதல்ல சுத்தி பார்க்கறதுக்காகவா?
ஆ இல்லை, என் பொண்ணு வந்து டெலிவரிக்காக தான் நானும் எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் சாரும் போனோம். ஆனால் அங்கே போய் டெலிவரி வேலையை மட்டும் பார்க்கல, நல்லா அந்த நாட்டை சுற்றி பார்த்தோம்.
ஆ. ஓ,
அது அது வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேரில் இங்கே உங்கள் கூடவும் அந்த அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்க தான் நான் வந்திருக்கேன்.
சந்தோஷம் மேடம். இப்போ டெலிவரின்னு சொன்னதுனால அந்த டெலிவரியோட கனெக்டடா ஏதாவது மறக்க முடியாதது நடந்துச்சுங்களா?
ஆமாம், அதாவது என் பொண்ணு டெலிவரி ஆகி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தா. அப்போ வந்து ஒரு வாடகை டாக்ஸியில் தான் அவங்க வந்து இறங்குனாங்க. பணம் பே பண்ணப்போ வந்து அந்த டிரைவர் வாங்க மாட்டேன்ட்டார்.
ஆ.
ஆ நான் அப்போ தான் நினச்சேன், நம்ம நாட்டில் வந்து பிரசவத்துக்கு ஆட்டோ இலவசம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஸ்பானிஷ்லேயும் அப்படி இருக்கு போல இருக்கு.
ஆ.
மனிதம் என்பது உலகத்தில் வந்து எல்லா நாட்டிலையும் ஒன்று தான் போல இருக்குங்கிறத எனக்கு உண்மையிலேயே அப்போ மனசு நான் ஃபீல் பண்ணேன்.
ஓ, Super super. இப்போ நீங்க ஏறத்தாழ எத்தனை நாட்டுக்கு எத்தனை நாள் இருந்தீங்க அங்க?
எண்பத்தி நாலு நாள்.
எண்பத்தி நாலு நாள் இருந்திருக்கிறீங்க. அப்போ இத்தனை நாள் இருந்ததுனால அந்த நாட்டு திருவிழா ஏதாவது அந்த டைம்ல நடந்துச்சா? நீங்க பாத்தீங்களா?
அதாவது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி ஒரு கிராக் ஃபெஸ்டிவல்னு வெடித்திருவிழா ஒன்று நடத்துகிறாங்க.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா வாழும் பொழுதே வாழணுங்கிறது நான் அங்கே தாங்க அதை கண்ணால் பார்த்தேன்.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வயதினரும், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயதானவங்க முடிய எல்லாருமே, நம்ம ஊரில் எப்படி தீபாவளி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், அதே மாதிரி அந்தந்த ஏரியாவிலையும் அவங்க வெ வெடித்திருவிழா பண்ணாங்க.
ம். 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 ம்.
அந்த நாடே அந்த அந்த பார்சிலோனாங்க இதே வந்து பீச்சில் போயிட்டு அப்படி பிரமாதமான வான வேடிக்கைங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது.
ம். ம். ம்.
மக்கள் அனைவருமே வந்து எல்லாருமே அந்த பீச்சுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா அனைத்து வயதும் வந்தாங்க.
ம்.
எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா விடிய விடிய கோலாகலமாக இருந்தது.
ம். அடேங்கப்பா!
நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
நம்ம தீபாவளி கூட கொஞ்ச நேரம் தானே வெடிப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அது அது வந்து எதுக்காக அவங்க பண்ணுறாங்கன்னா, ஜூன் இருபத்தி மூணாம் தேதி வந்து லெங்தியஸ்ட் டேம்பாங்க.
ஆ.
ஒரு ஒரு வருஷத்துலேயும் வந்து பகல் பொழுது அதிகமாக இருக்கக்கூடியது ஒன்று.
பகல் அதிகமா இருக்கு.
ரெண்டாவது கோடை காலத்தை வரவேற்கிறதுக்காகவும் தான் அந்த இந்த கிராக் ஃபெஸ்டிவலே அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஓ! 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 ம், ம்.
அதுதான் அதுதான் அதனுடைய.
அந்த கோடை காலத்தை வரவேற்கிறாங்கன்னா, எப்படி எப்படிலாம் அந்த கோடை காலத்த அவங்க வரவேற்கிறாங்க? இந்த திருவிழா மட்டுமா? இல்ல வேற கூட இருக்குங்களா?
இல்லை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு குளிர் நாடு.
ம், ம்.
இப்போ மேலேருந்து செப்டம்பர் முடிய தான் கோடை காலம்.
ஓ!
அந்த குளிர் நாடை தொட்டு பகலில் வந்து குளிர்காலத்தில் வந்து சூரிய ஒளி அவ்வளோ வராது.
ம், ம்.
அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சி வரும்.
ம், ம்.
ரெண்டு அது ஒன்று எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் இருக்கும். செகண்ட் திங் வந்து என்னென்னா, சூரிய ஒளி பட்டால் தான் நமக்கு நோய் எதிர்ப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
அதனால் அவங்க சூரிய ஒளி இம்பார்ட்டன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அனைத்து வயதினரும் எனக்கு ரொம்ப பிடிச்சது தாங்க.
ம். ம்.
எல்லாம் வந்து இந்த கேசா பிராவோ க கடற்கரை, இயற்கை துறைமுகம், அந்த மாதிரி நிறைய கடற்கரை இருக்குது.
ம். ஆ. அ, அ.
இந்த கேசா பிராவோ கட கடற்கரைங்கிறது இயற்கை கடற்கரை அண்ட் இயற்கை துறைமுகம்.
ம், ம்.
பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வந்து வந்தோம் கடலில் குளித்தோம் அப்படின்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
வருவாங்க, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கடல்லையும் குளிப்பாங்க.
ம். ம். ம்.
இன்னொன்று நான் அந்த நாட்டில் பார்த்தேன் என்னென்னா, கடல் குளிச்சுட்டு பக்கத்துலேயே ஃப்ரெஷ் வாட்டர் இருக்குங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து ஷவரில் குளிச்சுட்டு வந்து வெயிலில் எல்லாரும் அவங்க பெரிய பெரிய பெட்ஷீட் போட்டு ஃபுல்லாக வெயிலை நல்லா யூட்டிலைஸ் பண்ணுறாங்க.
ம். சன்பாத். ம்.
அப்போ தன்னுடைய உடம்பையும் வந்து என்ன பண்ணுறாங்க, விட்டமின் டி எல்லாம் நல்லா ப்ரொடக்ஷன் பண்ணி
ம். ம். ஒரு நாள்ல நாலு மணி நேரம் செலவு பண்ற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கு.
கட்டாயம் கட்டாயம். என்னென்னா அவங்கள்ட்ட இருந்து நம்மெல்லாம் நம்ம நாட்டு மக்கள் எஸ்பெஷலி நான் கற்றுக்க வேண்டியது என்னென்னா, உடல் ஆரோக்கியம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நான் அதை நல்லாவே பார்த்தேன், நல்லாவே பார்த்தேன்.
ம். ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் குடுக்குறாங்க. ஓ! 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 இப்போ வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் குடுக்குறாங்க அந்த நாட்டுல. சரி, சரி. இப்போ நீங்க வந்து இதில குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்க. அனைத்து வயதினரும் வராங்க. அனைத்து எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு அப்படிங்கிறீங்க. அனைத்து வயதினரும் வராங்கங்கிறப்ப, இப்ப நமக்கு ஒரு சிக்கல் என்ன வருது அப்படின்னா, சின்ன குழந்த வரணும்னாலும் நமக்கு ஒரு துணை வேணும். பெரியவங்க வரணும்னாலும் ஒரு துணை வேணும். அப்ப அந்த நாட்ல அத எப்படி எதிர்கொள்றாங்க?
அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டுங்க, பக்கா டிரான்ஸ்போர்ட்டு.
ஆ. ம்.
ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் ஒரு இது வந்து மெட்ரோ.
ம். ம்.
எங்கே போகணுன்னாலும் மெட்ரோ, பஸ்ஸு, ட்ராமு.
ம். ம். ம்.
இன்னொன்று என்ன தெரியுமா, அந்த நாட்டில் எனக்கு பிடிச்சதுன்னா, நீங்கள் எந்த எந்த பொது போக்குவரத்து இதுனாலும் நீங்கள் தனியாகவே போயிட்டு வரலாம், எந்த வயதினரும்.
ம். ஆ, ஆ.
ஏன்னா அந்த உட்கட்டமைப்பு அப்படி இருக்குது.
ஆ.
பார்வை திறனாளிய குறை குறைபாடு உள்ளவங்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த லைன் இருக்குது, அந்த கோடுகள் இருக்குது.
ம். ம்.
வயதானவர்களும் ஸ்டெப்பில் ரொம்ப இது பண்ணாலும் லிஃப்ட்டு.
ம்.
அண்ட் then வந்து தாழ்தல் பேருந்தெல்லாம் தாழ்தல பேருந்து, அப்படி தூக்கி வைக்க முடியாது அவங்களாம்.
ம்.
அண்ட் தென் வந்து இந்த குழந்தைங்க தூக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் வந்து அதை தள்ளி ட்ரேலையை தள்ளிட்டு போகிற மாதிரி அந்த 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 டிரான்ஸ்போர்ட்டோடைய உட்கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா?
ம். ம். ம், ம்.
அனைத்து வயதினரும் தனியாக போகிற மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு அதுதான் இது வந்து இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம்.
ஓ! ம்.
அதில் இன்னொன்று என்னென்னா, அப்படி அவங்க தனியாக போய் வர்றதுனால யாரையும் டிபெண்ட் பண்ணாதனால அவங்க நல்லா ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ஓ! அவங்க கான்ஃபிடன்ட் அதிகமாகுது.
அது வந்து கான்ஃபிடென்ட் அதிகமாகுது. ஃப்ரீயாக நல்லா நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ம்.
லைஃப்பை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ம். சரி மேடம். இப்ப நம்ம ஒரு நாட்டிலேருந்து நம்ம இப்ப நம்ம நம்ம வீட்லேருந்து இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போனாவே நம்மளுடைய பழக்கவழக்கத்த கடைபிடிக்க முடியாது. ஆனா நீங்க இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு ஏறத்தாழ எண்பது நாள்கள் இருந்துட்டு வந்திருக்கீங்க. அப்ப தினம் இங்க வாக்கிங் போவீங்க இல்லையா? அங்க என்ன பண்ணீங்க?
நான் வந்து அங்கே தனியாக தான் வாக்கிங் போனேன்.
அங்க எப்படி போ முடிஞ்சுச்சு தனியா?
ஆ அது பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பாதசாரிகளுக்கு தான் வந்து முதல் இம்பார்ட்டன்ஸ்.
ஓ!
அது அதாவது ரோடும் நல்லா நீட்டாக இருக்கும்.
ம்.
எல்லா இடத்துலையும் சிக்னல் இருக்கும்.
ம், ம்.
அண்ட் then வந்து நம்ம டவுன்ஷிப் மாதிரி, நெய்வேலி டவுன்ஷிப் மாதிரி எல்லாம் வந்து பேரலல் இணை ரோடுகளாக போய் ஒரு காமன் பாயிண்ட் வந்து முடியும்.
ம்.
அப்போ நமக்கு வந்து என்னென்னா, நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும்.
ம், ம்.
நம்ம வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் செல்ஃபாகவே இப்போ நம்ம பாட்டுக்கு போய் சு வாக்கிங் போயிட்டு வரலாம்.
ம். ம், ம்.
ஊரையும் ரசித்த மாதிரி இருக்கும், ஊரையும் நம்ம பார்த்த மாதிரி இருக்கும், நமக்கு வாக்கிங்க்கு வாக்கிங் ஆச்சு.
ம்.
அதனால் நான்லாம் டெய்லி ஒரு ஒரு ஏரியாவாக போயிட்டு வாக்கிங் பண்ணிட்டு வருவேன்.
ம்.
இன்னொன்று என்ன எனக்கு பிடிச்சிருந்ததுனாங்க, பாத அந்த அந்த சிக்னலை கரெக்டாக பார்த்து போகிறதுனால அவங்க சேஃப்.
ம். ம். ம், ம்.
அதை ரொம்ப பக்காவாக வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ஓ! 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 இப்ப நம்ம நாட்டுக்காரங்க எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க முத்திரை ஒண்ணு பதிச்சிருவாங்க.
ம்.
ஒண்ணா சேவை செய்வாங்க, இல்ல ஏதாவது ஒரு கட்டடத்த கட்டிடுவாங்க, ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. நம்ம இந்தியர்களுக்குன்னு தனியா செய்வாங்க, ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. அப்படி அந்த நாட்டுல நீங்க யாருடைய சேவையோ, இல்ல பொதுப்பணியவோ பார்த்தீங்களா? என்ன நடந்துச்சு?
ஆமாம். அதாவது எங்கள் அங்கே வந்து திரு மிஸ்டர் லக்ஷ்மி நாராயணனுங்கிற லக்கி லக்கியும் மிஸ்டர் ரவி, அவங்க அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியன்ஸு அங்கே இருக்கக்கூடிய இந்திய குழந்தைங்களுக்காக சாட்டர்டே சாட்டர்டே ஷட்டில் ஃப்ரீயாக சொல்லித் தராங்க.
ம். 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 ஓ!
அதை அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்டேட் லெவலில் பெரிய பெரிய லெவலில் வந்து போய் ஜெயிச்சுட்டு வராங்க.
ஓ! ஓ! ஃப்ரீன்னா பேசிக் மட்டும் எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனா இவங்க இப்ப க போட்டிகள்ல கலந்து வெற்றி பெற அளவுக்கு இவங்க சொல்லி தர்றாங்க.
சொல்லித்தராங்க. அந்த பரிசு ஒரு பக்கம் இருக்க, அந்த குழந்தைங்கள உடல் வலிமையை அதிக நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது.
ம். ம், ம், ம். ம், ம்.
அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம், ம், ம்.
உண்மையிலே அவங்களுக்குலாம் நான் இந்த இந்த தருணத்தில் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
ம், ம். ஓ! சரி, சரி. ஆமா. பெரிய விஷயம். அ அப்புறம் வந்து நீங்க நெறைய இடங்கள சுத்தி பார்த்துருப்பீங்க இல்லையா? இப்ப அந்த நாட்டுல அ நம்ம நாட்டுல இப்ப கோயில்கள். இப்ப அந்த நாட்டுல எது அதிகமா இருக்கும்?
அது வந்து கிறிஸ்தவ சர்ச்சு தான் அதிகமாக இருக்கும்.
சர்ச். சர்ச்சு தான் அதிகமா இருக்கும். அப்ப இப்ப நம்ம இப்ப நாங்க யாராவது ஸ்பெயின் போறோம் அப்படின்னா, நெறைய சர்ச் இருக்கும். அ குறிப்பா ஒரு ரெண்டு, மூணு சர்ச்சு இதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு போங்க அப்படின்னு நீங்க பரிந்துரை பண்ற சர்ச்சஸ் எது எது?
க சகரடா அப்படிங்கிற இதில் வந்து ஒரு சர்ச் இருக்குது. அது வந்து நூற்றி முப்பத்தி ஆறு வருஷமாக இன்னும் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் இத்தனை நாளாக கட்டுறாங்க?
அந்த ஆர்கிடெக்ட் வந்து நடுவில் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த நடுவில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுதான், திருப்பியும் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் இன்னும் வந்து அது க இது முழுமை பெறலை.
ம்.
அது வந்து உலக பிரசித்தி பெற்ற யுனெஸ்கோவால் வந்து வேர்ல்டு ஹெரிட்டே ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து அங்கீகரிச்சிருக்காங்க.
ம்.
கின்னஸில் ரெக்க கின்னஸில் இடம் பெற்றிருக்குன்னா பார்த்துக்குங்களேன், பிரம்மாண்டமாக இருக்குது உண்மையிலே.
ஆ. ம்.
நே இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் யாராவது ஸ்பெயின் போனீங்கன்னா நீங்கள் தவறாமல் பார்க்க வேண்டிய இடத்துல அது ஒன்றுங்க.
ம். ஓ!
அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது
ம்.
மவுண்ட் செரட் அப்படின்னு ஒரு சர்ச்சுக்கு, ஒரு மலைவாழ் மலையில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு போனோம்.
ம். ம்.
அது மலைக்கு மலையும் நம்ம வந்து மலை ரயிலில் போய் ரம்மியமாக அது மலையே அழகாக வந்து ரசிக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
இந்த சர்ச் வந்து ஒரு கருப்பின பெண்ணால் கட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
எல்லாருமே அந்த இதை வந்து ரொம்ப அப்படி புனிதமாக நினைச்சாங்க பாருங்க.
ஓ! ம்.
நமக்கே வந்து அங்கே போனால் ஒரு ஒரு ஸ்லீப்பு, ஒரு தெய்வீகமான ஒரு ஸ்லீப்பு உண்மையிலே அனுபவம் நான் வந்து பெற்றேன்னு தான் நான் சொல்லணும்.
ஒரு தெய்வீகமா ஒரு
இன்னொன்று வந்து இந்த பெனிகுலா டிபிடபோன்னு ஒரு ஒரு சர்ச்சு, அதுவும் ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு தான்.
சர்ச்.
அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எல்லாமே நான் சொல்கிறது பழமையான புராதனமான சர்ச்சுகள் தான்.
சர்ச்.
நல்லா வேர்ல்டு ஃபேமஸ் டூரிஸ்ட் ஸ்பாட். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் இதெல்லாம் கட்டாயம் பார்த்துட்டு வாங்க.
ம்.
நீங்கள் உங்களோட ஸ்லாட் அதுமாரி அனு நீங்கள் அமைச்சிக்கிங்க.
ம். ம்.
அந்த பெனிகுலா டிபிடபோ அந்த அந்த இதில் என்ன ஸ்பெஷல்னு நான் பார்த்தேன்னா, அதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
ம். ம்.
அந்த பார்சிலோனா நகரத்தினுடைய அழகு, கடல், மலை, காடுகள் அப்படியே ரம்மியமாக இருக்குது.
ம். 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 அந்த முழு நகரமும் தெரியுது.
அப்படியே அந்த முழு நகரமுமே அந்த வியூ பாயிண்டில் தெரியுது.
ம்.
உண்மையிலே நீங்கள் அங்கே போனீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
ஓ! இன்னொன்னு எனக்கு என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, அடிப்படையில் நீங்கள் ஒரு அறிவியல் ஆசிரியர். நம்ம இனம் இனத்தை தேடும், அதுதான் கண்ணில் படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவியல் ஆசிரியையாக உங்களை ஈர்த்தது எதுவாக இருக்கும் நீங்கள் பார்த்ததுல?
அங்கே நாங்கள் ஒரு ஒரு அறிவியல் மியூசியத்துக்கு போனோம்.
ம்.
ஆஸ்மா கைக்ஸான்னு ஒரு அறிவியல் மியூசியம்.
ம்.
இந்த கைக்ஸாங்கிறது ஒரு பேங்க்கு.
ம்.
அவங்க வந்து இந்த அறிவியல் மியூசியத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க, நடத்திட்டு வராங்க.
ஓ! தனியார். ம்.
ஆ சரிங்க. நம்ம வந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியாதுங்க.
ஆ.
என்ன அதாவது எல்லா அறிவியல் ஆக்டிவிட்டியுமே ப்ராக்டிக்கலாக, ஆமாம் ப்ராக்டிக்கலாக அங்கே வச்சுருந்தாங்க.
ஏ டு இசட். ம்.
எப்படின்னா D N A structure, fossils, neural structure, Brownian movement,
ம். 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 ம்.
அது நம்ம பெண்டுலத்தினுடைய இது எப்படி வந்து பெண்டுலம் இதாகுது, டில்ட் ஆகுது, இப்படியே.
ம்.
அது இன்னொன்று வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி எக்கோசிஸ்டம், ஆர்டிஃபிஷியல் எக்கோசிஸ்டம்.
ம்.
இப்படி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து அதில் வந்து செலவு பண்ணுற மாதிரி ஆகிற மாதிரி ஒரு ஒரு ப்ராக்டிக்கலையுமே தனியாக அழகாக நல்லா செட்டப் பண்ணி, அதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் யாருடைய துணையுமே வேண்டியில்லை, பக்கத்துலேயே எழுதி போட்டிருக்காங்க.
ஓ! ஒரு நாள் ஆகும். ம். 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 ம்.
இங்கிலீஷ் லாங்குவேஜில் எழுதி போட்டிருக்காங்க, அந்த நாட்டு தாய்மொழியான ஸ்பானிஷ் லாங்குவேஜில் எழுதி போட்டிருக்காங்க.
ம், ம்.
நம்ம அந்த கான்செப்டை படிச்சுட்டு அந்த இதை ஆப்ரேட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப அழகாக நமக்கு வந்து தெரியும்.
ம். ஓ! புரிஞ்சிரும்.
இந்த வேவ்ஸ் கீவ்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அது உண்மையிலே நீங்கள் குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்வேன்.
ஆ.
அங்கே நல்லா இருந்துச்சு.
ம், ம்.
வந்து கட்டாயம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை மாதிரி படிக்க போகிறவங்க, அந்த நாட்டுக்கு படிக்க போகிறவங்க, அதுங்களாம் வந்து அதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதெல்லாம் க கட்டாயம் பார்த்துட்டு வாங்க.
ம், ம். ம், ம், ம். இப்ப நீங்க இத்தன நாள் இருந்ததுல, நெறைய ஒ எப்பயுமே ஒவ்வொரு நாட்டுக்கும் எல்லாமே மாறும். நெறைய மாறும். மாற்றங்கள் இருக்கும். அதுல நீங்க பார்த்த ஏதாவது ஒரு மாற்றம், இது நம்ம நாட்டுல இருந்துச்சுன்னா, இது மட்டும் இருந்துச்சுன்னா, இன்னும் நம்ம எங்கேயோ இருப்போம் அப்படின்னு ஏதாவது நெனச்சிருப்பீங்களா? இப்பயும் நம்ம எல்லா துறைகளிலும் வளர்ந்துகிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் பர்ட்டிகுலரா ஏதாவது ஒரு வசதி நம்ம வந்து இங்க அங்க போனதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த வசதி மட்டும் நம்ம நாட்ல இருந்துச்சுன்னா, நம்ம இன்னும் எவ்வளவோ சாதிக்கலாம் அப்படின்ட்டு.
அங்கே வந்து இந்த பெண்ணியம் இருக்கு இல்லைங்களா, அது அதுக்கு டெஃபினேஷன் என்னங்கிறத நான் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தேன்.
அ. பார்த்தீங்க.
ஆமாம், என்னென்னா அது அங்கே வந்து பெண்களை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா மதிக்கிறாங்க. அந்த ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுதுன்னா, கல்வியில், பொருளாதாரத்தில் வந்து நல்ல சுதந்திரமாக அவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஒரு டிரான்ஸ்போர்ட் அங்கே வந்து இந்த பெண்ணியம் வந்து காக்கப்படுறதுக்கு வந்து அவங்க இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டும் ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம். ம், ம்.
ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மெட்ரோ, பஸ்ஸு, ட்ராம்பு, எங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு எங்கே வேணாலும் வரலாம்.
ம். ம். ம்.
எல்லா இடத்துலையும் அழகாக எழுதி போட்டிருக்காங்க. இது எத்தனை மூணு நிமிஷத்துலேயே வந்துடும், எங்கெங்கெல்லாம் போகும் போ எல் யாருடைய துணையும் தேவையில்லை
ம். ம். ஓ! எதுவும் தனியா இருட்டுல போற மாரி, நெறைய தூரம் நடக்கிற மாரி அப்படி இல்ல.
பாருங்க, கிடையாது. எல்லாம் அந்த அந்த நாடே செக்யூர்டாக இருக்குது.
ஓ!
மக்கள் பெண்கள் வந்து நடராத்திரி கூட அவங்க கூட தனியாக போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க, இருக்கிறாங்க, இருப்பாங்களா இருக்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
நான் பா கண்ணால் பார்த்தது. நான் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இந்த பெண்ணியம் காக்கப்படுறதுக்கு அந்த கவர்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள்,
ம். ம். ம்.
இன்னொன்று என்ன, அந்த குடும்ப செட்டப்புக்கு ஃபேமிலி செட்டப் என்னென்னா, வீட்டில் இருக்கிற குழந்தைங்களா அந்த தா தந்தை எப்படி தாயை நடத்துகிறாங்கங்கிறத பார்த்து தானே குழந்தைங்க வளரும்.
ஓ! ம்.
முன்னாடி வீட்டில் இருக்கிற ஆண்களே பெண்களை வந்து நல்லா மதிப்பாங்க.
ம், ம்.
அதனால் குழந்தைங்களுக்கு என்ன பண்ண ஆட்டோமேட்டிக்காக
வந்துருது அந்த பழக்கம்.
வந்துடுது. அது அதுதான் வந்து இல்லை கிடையாது.
ஆண், பெண் வேறுபாடே இல்ல.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இன்னொன்று வந்து நான் பார்த்ததுல இப்போ நம்மலாம் குழந்தைங்க பிறந்ததுன்னா பால் கொடுக்கணும்னா தனியாக போக அவங்க அப்படிலாம் கிடையாது.
அ. ஆமா. ஆ.
அவங்களுக்குள்ள ஸ்ட்ரக்சர் இது, உனக்குள்ள ஸ்ட்ரக்சர் இது.
ஆ.
இது பால் கொடுக்குறது இயற்கையான நிகழ்வு தானே. அவங்க பாட்டுக்கு ஓப்பனாக தான் கொடுத்துட்டு இருப்பாங்க.
அப்படியே.
ஆமாம், கேஷுவலாக தான் இருப்பாங்க. யாரும் வந்து யாருக்காகவும்லாம் ஒரு ஷை சமத்துவங்கிறது ஆமாம் கட்டாயம் கட்டாயம் நினைக்கிறது நினைக்கிறது.
அதாவது ஆண், பெண் சமத்துவங்கிறது இந்த அளவு ஒரு ஒரு வேறுபாடாவே நெனைக்கிறதில்ல. நீ பெண், நீ வேற அப்படின்னு நெனைக்கிறது
ஆமாம், வேற அப்படி இல்லை, அது இல்லை. அதெல்லாம் வந்து உண்மையிலே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் தான். அ நீங்க சொல்ற மாரி சின்ன வயசுலேருந்தே அவங்க மனசுல ஊறிடுச்சு.
ஊறிடுச்சு குழந்தைங்களுக்கு வந்து. அதாவது அவங்க ஒவ்வொரு ஆணுக்குமே குழந்தையிலேருந்தே அப்படி வளர்க்கப்படுறதுனால அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியல.
ம். ம்.
அது அவங்க லேடி அவங்க டெலிவரியாக இருக்காங்க, அது வந்து இது வந்து நேச்சுரல் ப்ராசஸ் தான்.
தெரியல.
குழந்தைக்கு பால் கொடுக்குறது அது இதெல்லாம் அவங்க அவங்க அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனால் லேடிஸும் கூச்சப்படுறதில்ல.
ம், ம். ம்.
ஐயோ இப்படி நம்ம ஓப்பனில் உட்காந்து கொடுத்துருக்கோமே, நமக்கு யாராவது பார்த்து
ஆமா. இங்க வந்து ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலயுமே நமக்கு பாலூட்டும் அறைன்னே தனியா இருக்குது.
பஸ் அங்கே இருக்குது. ஆமாம், அங்கே அங்கே அப்படியும் இருக்குது.
ம்.
அப்படி அந்த லேடிஸ் அப்படிலாம் கூட இது பண்ணதில்ல. அந்த இதில் இன்னொன்று எனக்கு பிடிச்சது என்னென்னா, எல்லா ரோட்லேயுமேங்க ஒரு ஒரு ரோட்லேயும் மூணு மூணு பார்க் இருக்கும்.
ம்.
மூணு பார்க்கு மினிமம் மினிமம் இருக்கும் பார்க்கு.
பார்க்கு. பார்க்கு.
அண்ட் then வந்து அந்த நம்ம இந்த பார்க்குக்கு போகிறதுக்குள்ளாரையே அங்கங்கே உட்கார்றதுக்கு வசதிகள் இருக்கும்.
ஓ!
வயதானவர்கள் அங்கெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும்னா இருக்கும்.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா அதில் உட்காந்துக்கிட்டே அவங்க பாட்டுக்கு கேஷுவலாக கொடுத்துட்ருப்பாங்க. அதுனா அந்த ஆண் பெண் வேறுபாடெலாம் இருக்காது. அதெல்லாம் உண்மையிலே நம்ம பார்த்து பார்த்து நான்லாம் உண்மையிலே பார்த்து என்ஜாய் பண்ணேன்.
ஆ.
இதில் அது ஒன்று.
ஓ! இப்ப நீங்க எண்பது நாட்கள் இருந்திருக்கீங்கன்னா, உங்களுடைய அனுபவங்கள் இன்னும் நெறைய இருக்கும். அதை பற்றி நாம அடுத்த பதிவில் பேசலாம். சரிங்களா? நேயர்களே, ஏன்னா நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதனால இரண்டாம் பகுதியில் மற்ற அனுபவங்களோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.